வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லாபுரத்து பக்கத்தில் தாங்க. நல்ல ஒரு அருமையான தார் ரோட் பேஸு, கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு 9 ஏக்கரு. 9 ஏக்கருமே சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி இடம் பக்காவாக வச்சுருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கல் கரடு இல்லாமல் நல்ல ஒரு மணல் காடு தாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா உறுதியாக சொல்கிறாங்க. நேரடியாக வந்தோம்னா விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நேரடியாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள். டாக்குமெண்ட் எல்லாமே உடனே வாங்கி தரோம். செக் பண்ணிட்டு உடனே நம்ம பேசிக்கலாம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு வெறும் 30-35 கிலோமீட்டர் தாங்க வருது.